நேத்தம்மா மாலை வாங்கிட்டு வந்துகிட்டு இருந்தேன். அப்ப வந்து அடிக்கிற சவுண்ட் கேட்டுச்சு. பார்த்தா எங்க மாமாவோட கை ரெண்டு கை உடைச்சாங்க. உடைச்சிட்டு தண்ணி கேட்டு செருப்பு அடிச்சிருக்காங்க சார். ஆமா சார்.
அதான்
வேற ஒன்றும் இல்லை சார்.
அவங்க தாய் மாமாதே.
ஆமா சார். ஒரு போலீஸ் எனக்கு தெரியும் சார். அதுல ஸ்பெஷல் டீம் அவர் பேர் ராஜா சார். ஆமா, எல்லாம் 4-5 வயசு சேர்ந்து அடிச்சாங்க சார்.
சொல்றேன், நடந்து நடந்து நீ அதுக்கப்புறம் பார்த்து கிளம்பு.
வேற அதுக்கப்புறம் நான் போயிட்டேன் சார்.
சரி, உங்க மாமா வந்து உங்க மாமா மேல எவ்வளவு பிரியம் உங்களுக்கு? என்ன சின்ன வயசுல
ரொம்ப பிரியா சார். தீபாவளி ட்ரெஸ் எடுத்து கொடுப்பாங்க சார்.
இப்போ உங்க மாமா இல்லாத என்ன மாதிரி ஃபீல் ஆகுது?
போய் நினச்சி பார்க்கணும் சார்.
இப்போ உங்க மாமாவை அடிச்சு கொண்டவங்களுக்கு என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க? அடிச்ச பண்ணவங்களுக்கு என்ன?
சட்டப்படி நான் தண்டனை வாங்கி கொடுப்பேன்.
உங்க பேர் தம்பி?
என் பேர் சரவணகுமார்.
சரி,
கூட்டிட்டு போகும்போது நான் பார்த்தேன். ஆனா ஸ்டேஷன்ல இருந்து வந்து கூட்டிட்டு போல. இங்க வேலை பாக்குற பிரவீன்ற பையன், இருமா நான் சொல்றேன், பிரவீன்ற பையன் கூட்டிட்டு போனா அஜித்தை பின்னாடி உட்கார வச்சு கூட்டிட்டு போனா. அதுக்கு பின்னாடி கோயில் ஸ்டாஃப் போனாங்க. அவங்க யாருன்றத நான் பார்க்கல. இந்த கேமரால நீங்க பாருங்க, இந்த இருக்குல்ல கேமரா, இதுல பாருங்க, எல்லாமே அவனை கூட்டிட்டு வந்தது உள்ள என்ன நடந்துச்சு எல்லாமே தெரிஞ்சிரும். நாங்க இங்க பார்த்தோம், எல்லாருமே பார்த்தோம் கூட்டிட்டு போகும்போது. நான் மட்டும் இல்ல, எல்லாருமே டோட்டலா பார்த்தோம். கடைக்காரங்க எல்லாருமே பார்த்தோம்.
இப்போ அவர் வந்து நீங்க கூட்டிட்டு போற சொல்லி எப்படி அவரு இப்போ என்ன நிலைமையில இருந்தாரு அவரு வந்துட்டு?
திரும்பி நாங்க பார்க்கவே இல்ல அவனை, நாங்க பார்க்கல. உயிரோட கூட்டிட்டு போகும்போது எங்க ரெண்டு கண்ணால நாங்க பாக்குறோம்.
அதாவது வெள்ளிக்கிழமை கூட்டிட்டு போனது, சனிக்கிழமை கூட்டிட்டு சனிக்கிழமை வந்து ஒரு 4:30 மணி போல வந்து டெம்போ வண்டி இங்க நிக்குது, இறக்கி கூட்டிட்டு போனாங்க.
இங்க இருந்து வெள்ளிக்கிழமை கூட்டிட்டு போகும்போது பார்த்தோம்.
நாங்க பார்த்தோம் கடைக்காரங்க. சனிக்கிழமை சாயங்காலம் 4 மணிக்கு டெம்போ வண்டி வருது, நடந்துதான் கூட்டிட்டு போனாங்க. நடக்க வச்சுதான் ஒரு ஆளு கையை இப்படி புடிச்சுதான் கூட்டிட்டு போனாங்க. தாங்கி தாங்கி தான் போனேன் அவன். உள்ள திரும்பி அவன் ஆள் வரையில ஆட்டோல டெம்போ போயிருச்சா, ஆட்டோல 5 பேரு தூக்கிட்டு வந்துதான் ஆட்டோல போட்டாங்க. ஆட்டோல தூக்கிட்டு வந்துதான் போட்டாங்க. அவன் நடந்து வரல, தூக்கி உள்ள இருந்து தூக்கிட்டு வந்தாங்க. அடி சத்தம் 6 மணி இருக்கும், 6 6:15 4 மணிக்கு வண்டி வந்து நின்னது. 6 மணி இருக்கும். 6 மணி அவன் உள்ள இருந்து அவன் கொண்டு வந்து போடுறப்ப. ஆனா அந்த சவுண்ட நாங்க கேட்டுக்கிட்டே தான் கடைக்கார பூரா இருக்கும். வந்தாங்க கடைக்காரவங்க எல்லாருமே வந்தாங்க. போலீஸ் இப்படி எல்லாத்தையும் வெளியில தள்ளி ஐயோ அம்மா ஐயோ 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 ஐயோன்னு கத்துனேன். அடி அந்த தடி அடி சவுண்டு டமா டமா டமார்னு மாத்தி மாத்தி கேட்க தான் செஞ்சுச்சு. வந்தாங்க. வந்தவங்களை ஃபுல்லா வெளியில போங்க, நீங்க வெளியில போங்கன்னு சொல்லி கேட்டு அடைச்சிட்டாங்க. இங்கிட்டும் அடைச்சிட்டாங்க, அங்கேயும் அடைச்சிட்டாங்க. இதெல்லாம் நாங்க நேரடியா பார்த்த காட்சி.
இப்போ எதுக்கு இங்க வந்து நிக்கிறீங்க?
கண்டிப்பா
என்னத்துக்காண்டி மேஜிஸ்ட்ரேட்?
சார். இதுல எங்களுக்கு என்ன கிடைச்சிச்சு? போலீஸ் விசாரணைங்கிறது வந்து இதுக்கு வந்து ஸ்பெஷல் டீமே தேவையில்லையே சார். போலீஸ்ன்றது எதுக்கு இருக்கு? இந்த இவன் அவ்வளவு தூரத்துக்கு அவன் விசாரணைக்குன்னே வரலையே சார், அவன் கொண்டு வரலையே. என்ன விசாரிச்சாங்க? வீட்டுக்கு தகவல் கொடுக்கல, ஒரு எந்த ஒரு இதுவும்.
சொல்றப்ப எங்களுக்கு அது கண்ணு கண்ணார பார்த்ததுனால சார் அது ஏத்துக்கிற முடியல. நாளைக்கு இந்த மாதிரி நடக்காதுன்றது என்ன சார் உறுதி? நாம சார் எல்லாருமே எங்க கடை தான் வச்சிருக்கிறோம். நாங்க கடை தான் எல்லாருமே பார்த்தோம் சார். கூட்டிட்டு போறதையும் பார்த்தோம். வெள்ளிக்கிழமை கூட்டிட்டு போறதையும் பார்த்தோம். சனிக்கிழமை உள்ள என்ன நடந்துச்சுன்றது வந்து நமக்கு தெரியாது. கூட்டிட்டு போனது வந்து 6 பேரு அந்த டெம்போல இருந்து இறங்கி கூட்டிட்டு போனாங்க. அவங்க வந்து யூனிஃபார்ம்லயும் கிடையாது. ஒருத்தர் ஷார்ட்ஸ், ஒருத்தர் டிராக், ஒருத்தர் கைலி, இந்த மாதிரி ஒயிட் ஷர்ட் இந்த மாதிரி தான் இருந்தாங்க. அவங்கள யாருமே கிடையாது. உள்ள போய் சவுண்டு, கொஞ்ச நேரத்துல சவுண்டு. அப்ப கடைக்காரவங்க எல்லாம் போனாங்க. போனவங்கள போலீஸ் வெளியேத்திட்டாங்க. நீங்க போங்க, உங்களுக்கு என்ன வேலைன்னு இங்கிட்டும் லாக் பண்ணிட்டாங்க, அங்கிட்டும் லாக் பண்ணிட்டாங்க அந்த கேட்டையும். அடுத்து உள்ள போக முடியல. நாங்க இந்த சவுண்டை கேட்டுக்கிட்டு தான் எல்லாருமே இருக்கிறோம். எல்லாருமே நிக்கிறோம். அந்த கத்துற சவுண்டும் கேக்குது, அந்த அடி லத்தி அடி சவுண்டும் கேக்குது. டமார் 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 மாறி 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 கேக்குது.
சரி, இப்போ இங்க மேஜிஸ்ட்ரேட் உள்ள விசாரணை பண்றாரு.
ம் ம்
அவர் பண்ணும்போது நீங்க வெளியே வந்து நிக்கிறீங்க. அவர்கிட்ட என்ன சொல்ல போறீங்க?
என்ன சொல்ல போறோம்? இப்ப இந்த மாதிரி நடந்திருக்கு. இது இதோட எங்களை வந்து நம்ம நாடார் சமுதாயத்துல 3 பேரு போலீஸால அடிச்சு கொல்லப்பட்டிருக்கிறாங்க. இதுக்கு தீர்வு என்ன? போலீஸ் வந்து இதுதான் நீங்க கொடுக்கறதா? போலீஸை நம்பிதான் நாங்க இருக்கிறோம். நாங்க பாதுகாப்புக்கு போலீஸ் ஸ்டேஷன் தான் போறோம். நீங்க பாதுகாப்பு கொடுக்க வேண்டியவங்களே இந்த மாதிரி கொலவெறியில இறங்குனீங்கன்னா நாங்க இப்ப யாரை தேடி போறது?